கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ Miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வுங்கிற தலைப்புல என்ன கொண்டு பரிசுத்த ஆவியான தகப்பன் உங்களோட பேசுறாங்க. இந்த வார்த்தைக்கு நீங்க செவி கொடுங்க. அந்த வார்த்தையின்படி உங்களை வாழ அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் உங்களை ஏதேன் குடும்பம் மகிழ்ச்சி குடும்பம் தேவனாகிய கர்த்தர் கட்டாயமா வாழ வைப்பாங்க. இப்போ நம்ம வந்து கோபத்தை குறித்து எல்லா செய்தியும் பார்த்துட்டோம், ஜெபம்லாம் உங்களுக்கு பண்ணிட்டேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கோபத்தை நீங்கள் வந்து டக்குன்னு உங்கள்கிட்ட அந்த கோபம் வெளிப்படாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன ஒரு சில டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அந்த கிறிஸ்தவ சமுதாயத்தில் நிறைய மக்களை பார்த்துட்டேன். கோபத்தினால கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, கோபத்தினால தகப்பனும் பிள்ளையும் பிரிஞ்சிருக்காங்க, அதே மாதிரி கோபத்தினால என்ன செய்றாங்க, தாயும் மகனும் பிரிஞ்சிருக்காங்க. இதே மாதிரி கோபத்தினால உறவுகள் என்ன செஞ்சு பிரிஞ்சு இடப்பட்டு போய் இருக்குது. இப்படிப்பட்ட கோபங்கிற ஒரு காரியத்தினால இவ்வளவு ஒரு பின் விளைவுகள் நடக்குது பார்த்துக்கோங்க. எத்தனையோ குடும்பம் பிரிஞ்சு இருக்குது, எத்தனையோ குடும்பம் சண்டை சச்சரம் விரோதம் இருக்குது. ஆனா அந்த கோபங்கிறத என்ன செய்யுங்க, நீங்க முற்றிலும் அதை சிலுவையில் அரைஞ்சிருங்க. கோபப்படுற முட்டாள்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த முட்டாள்தனமான புத்தியை நீங்க எடுக்காதீங்க. அதனால இப்போ அந்த கோபத்திலிருந்து வெளிவரதுக்கு என்னென்ன காரியங்கள், கோபப்படாம இருக்கிறதுக்கு என்னென்ன காரியங்கள் உண்டுங்கிற அந்த டிப்ஸை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ மக்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க. காலையில எந்திரிச்ச உடனே நல்ல வசனங்கள், நீங்க படுத்திருக்க அந்த ரூம்ல நல்ல நல்ல வசனங்களை ஒட்டி வைங்க. வசனங்களை ஒட்டி வைக்கும் போது நீங்க எந்திரிச்ச உடனே அந்த வசனத்தை பாருங்க. அந்த வசனத்தில் உள்ள வெளிச்சம் உங்களுடைய முகத்துல பிரகாசிக்கும். அந்த வெளிச்சம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அதை நீங்க படிக்கும் போது உங்களுக்கு ஒரு சமாதானம் உண்டாகும். இது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். இதனால நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, அன்றைய தினம் ஃபுல்லா கோபப்பட மாட்டீங்க. ஏன்னா அந்த வசனம் உங்களுக்குள்ள போய் நீங்க அதை பார்த்து அதை படிக்கும் போது அது உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கும். அப்புறம் எந்திரிச்சோன்னா, ஆண்டவரே இன்றைய தினம் எனக்கு காலை தினத்தை காண செஞ்சீங்கப்பா, அதுக்காக கர்த்தராகிய இயேசுக்கு ஸ்தோத்திரம், நன்றி, நீங்க நான் கரம் பிடிச்சு வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லுங்க. இதனால கூட என்ன செய்வாங்க, ஆண்டவர் உங்களை என்ன அன்றைய தினம் ஃபுல்லா கரம் பிடிச்சு நடத்துவாங்க. நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்றீங்க. அதனால கூட உங்களுக்கு கோபம் வராது, உங்க ஆயுசு என்ன செய்யும், அதிகமாகும். இது ஒரு காரியம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆண்டவர் அறியாத பிள்ளைங்களா இருக்கீங்களா, நீங்க என்ன செய்யுங்க, நான் வந்து இன்னொரு காரணம் சொல்றேன். இன்னொன்னு கண்ணாடி முன்னாடி போய் நின்னுக்கோங்க. ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு சொல்றேன், கண்ணாடி முன்னாடி போயிட்டு நின்றுட்டு காலையிலே வேற யார் முகத்தையும் பார்க்காம வசனத்தை பார்த்துட்டு ஜெபம் பண்ணிட்டு கண்ணாடி முன்னாடி போய் நின்றுட்டு குட் மார்னிங் ஏசப்பான்னு சொல்லுங்க. அவர் நல்லா சிரிச்சுக்கிட்டு குட் மார்னிங் ஏசப்பான்னு சொல்லுங்க. ஏன்னா அது உங்களுக்கு அன்றைய தினம் ஃபுல்லாவும் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாளா அமையதுக்கு இது ஒரு சின்ன டிப்ஸு. ஏன்னா வந்து நானும் அப்படிதான் பண்றேன். காலையில எந்திரிச்சு போய் குட் மார்னிங் ஏசப்பாம, ஏன்னா எனக்குள்ள வாழ்றது அவர் தான், நான் என்னைக்கோ மறிச்சு போயிட்டேன். அப்போ அவருக்குள்ள நான் அந்த குட் மார்னிங் சொல்லும்போது ஒரு சந்தோஷமா இருக்கும் எனக்கு. அதே மாதிரி நீங்க அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. இல்லை கிறிஸ்துவ அறியாத பிள்ளைங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கோம், என்ன செய்யுங்க, நீங்க என்ன செய்யுங்க, உங்க முகத்தை நீங்க போய் என்ன செய்யுங்க, மிரர் முன்னாடி நீங்க போய் நின்றுக்கிட்டு குட் மார்னிங், நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு நீங்களே உங்களை சொல்லுங்க. ஏன்னா ஆண்டவர் உங்களை அழகா தான் படைச்சிருக்காரு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு அழகு. இதனால அன்னைய தினம் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க உள்ளங்கை ரெண்டு கையும் இப்படி வச்சுக்கிட்டு நான் ஆண்டவருடைய வசனத்தை சொல்றேன். நீ உன்னை நேசிப்பது போல பிறரை நேசி அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்ப நான் வந்து அதே மாதிரி நான் நினைச்சுவேன், நீங்க அந்த வசனத்தை பார்த்தேன், நீங்க அந்த வசனத்தை உங்க உள்ளங்கையில் இப்படி வச்சுக்கிட்டு நான் என்னையுன்றதுல ஃபுல்லா அதிகமா நேசிப்பேன், என்னிடத்துல நான் அதிகமா அன்பு செலுத்துவேன், பிறரிடத்துலையும் நான் அதிகமான நேசத்தையும் அன்பையும் நான் பார்ப்பேன் அப்படி நீங்க சொல்லுங்க. காலையில எந்திரிச்ச உடனே குட் மார்னிங் ஏசப்பா சொல்லிட்டு இந்த மாதிரி காரியத்தை சொல்லுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு வசனம் சொல்லுது, சாந்த குணம் உள்ளவர்கள் உலகத்தை சுதந்திரித்துக் கொள்வார் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்ப நான் என்னிடத்துல நான் சாந்தமும் அமைதியும் சந்தோஷமா இருக்க நான் அழைக்கப்பட்டிருக்கேன். அதனால நானும் சந்தோஷமாவும் அமைதியாகவும் சாந்தமாவும் இருப்பேன். அதே மாதிரி பிறரிடத்துலையும் நான் சமாதானத்தை சந்தோஷத்தையும் சாந்தத்தையும் அமைதியும் நான் எதிர்பார்ப்பேன் அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க. இதை ஒரு பிராக்டிஸ் பண்ணி பாருங்க டெய்லி. அது வந்து நீங்க இப்படி இந்த கையை பார்த்து சொல்லும் போது அது வந்து உங்களுக்கு நீங்க சொல்றீங்க, அதுக்கப்புறம் நீங்க சொல்ற வார்த்தை உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். அதே மாதிரி நீங்க உங்களுக்கு சொல்லியிருந்தீங்க, அப்புறம் நீங்க மற்றவங்க இடத்துல இருந்தும் இந்த மாதிரி காரியங்களை கர்த்தராகிய தெய்வம் உங்களுக்கு என்ன செய்வாங்க, கிடைக்க வைப்பாங்க நீங்க இப்படி சொல்லும் போது. அதனால இதை ஒரு ஃபாலோ பண்ணுங்க. இதனால உங்களுக்கு சமாதானமும் ஒரு சாந்தமும் ஒரு அமைதியும் கிடைக்கும். இதனால உங்களுக்கு சீக்கிரத்துல கோபம் வரிய வராது. அப்புறம் பாத்தீங்கன்னா யாராவது உங்க கணவரோ உங்களை வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க, இல்லை மனைவியோ திட்டிட்டு இருக்காங்க, யாரோ ஒருத்தவங்க திட்டிட்டு இருந்தாங்கன்னா நீங்க அமைதியாவே இருந்துடணும். ஏன்னா அமைதியா இருந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யாராவது ஒரு பொருளை கொடுத்தா நீங்க அதை வாங்கினா தான் அது உங்க கையில வரும். அப்ப நீங்க அமைதியா இருக்கும்போது அதை நீங்க வாங்கல, அது உங்களுக்கு உள்ளது கிடையாது. அவங்க பாட்டுல திட்டிட்டு போயிருவாங்க. அவங்க யாரோ சோறை பார்த்தா ஏதோ பார்த்தா திட்டிட்டு போறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சு என்ன செஞ்சலாம், விட்டுறலாம். அதை நீங்க ஒரு பொருளை வாங்கும் போது அது உங்களுக்கு உரியது. அப்ப நீங்க அமைதியா இருக்கும்போது அது உங்களுக்கு கிடையாது, அவங்க திட்டுற திட்டு உங்களுக்கு கிடையாது. அப்ப அமைதியா இருக்கிறதுனால என்ன செய்யலாம், நீங்க கோபம் இல்லாம வாழ முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தியானம். காலையில எந்திரிச்சு என்ன செய்யுங்க, ஈசாக்கு தியானம் பண்ணாருன்னு வேத வசனம் சொல்லுது. அதே மாதிரி தியானம் நல்லா தியானம் பண்ணுங்க. நீங்களே உங்க மூச்சு தியானத்தை குறிச்சு ஏற்கனவே நிறைய செய்தியில போட்டிருக்கேன், அதை நீங்க பாத்துக்கோங்க. தியானம் பண்ணுங்க. தியானம் பண்றதுனால என்ன செய்யலாம், நீங்க கோபம் இல்லாம வாழ முடியும். இது வந்து கோபத்தை மேற்கொள்றதுக்கு உண்டான டிப்ஸ். இந்த மாதிரி காரியங்களை நீங்க பண்ணி பாருங்க. அதனால கர்த்தர் தாமே இன்னும் உங்களுக்கு வந்து அதே மாதிரி என்ன செய்யுங்க, நீங்க வந்து உங்களுக்குள்ள ஒரு ஷெட்யூல் பண்ணணும். நான் வந்து அமைதியாகவும் சந்தோஷமா இருக்க அழைக்கப்பட்டிருக்கேன், அதனால நான் அமைதியாகவும் சந்தோஷமா தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் எடுங்க. என்ன காரியம் வந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், கோவப்பட மாட்டேன் அப்படின்னு அதிகமா நீங்க என்ன செய்யுங்க, அப்படி ஒரு உருக்கமான ஒரு எண்ணங்களை உங்களுக்குள்ள கொண்டாங்க. அப்ப நீங்க சமாதானமா சந்தோஷமா அழகா வாழலாம். தேவனாகிய கர்த்தர் தாமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஒவ்வொருத்தரும் என்ன செய்வாங்க, உங்க வாழ்க்கையில பாக்கியமும் நன்மையும் சமாதானமும் சந்தோஷமும் கொடுத்து உங்களை அற்புதமா அதிசயமா மகிழ்ச்சியா வாழ வைப்பாங்க. இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. அமைதியா இருக்கிறதுனால நீங்க என்ன செய்யலாம், கோவப்படாம இருக்கலாம். அதுக்கப்புறம் தியானம் பண்றதுனால கோவப்படாம இருக்கலாம். அப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த உள்ளங்கையை வச்சு என்ன செய்யலாம், நீங்க வந்து அந்த நான் சொன்ன காரியத்தை செஞ்சு பாருங்க. நான் என்னிடத்துல அன்பா இருப்பேன், பிறரிடத்துல அன்பை எதிர்பார்ப்பேன், அன்பு எனக்கு கிடைக்கும். அது மாதிரி நான் என்னிடத்துல அமைதியாகவும் சந்தோஷமாகவும் சாந்தமாகவும் இருப்பேன், பிறரிடத்திலும் அமைதியும் சந்தோஷத்தையும் சாந்தத்தையும் நான் பெற்றுக்கொள்வேன், அதை எனக்கு கர்த்தர் கிடைக்க செய்வாங்க அப்படிங்கிற இந்த மாதிரி காரியத்தை நீங்க சொல்லி பாருங்க. இந்த மாதிரி ஒரு 4 டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இதனால கூட என்ன செய்யலாம், நீங்க கோபம் இல்லாம சந்தோஷமா மகிழ்ச்சியா குடும்பத்தோட நீங்க வாழலாம். இது இந்த டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவங்க என்ன செய்யுங்க, கண்ணாடி முன்னாடி நின்னு குட் மார்னிங் இசப்பா சொல்லுங்க, சிரிச்சிட்டு சொல்லுங்க. அதே மாதிரி நீங்க ரட்சிக்கப்படாத ஆண்டவர் அறியாத பிள்ளைங்க உங்களை பார்த்து நீங்க குட் மார்னிங் சொல்லுங்க, நீ ரொம்ப அழகா இருக்குன்னு உங்களை நீங்க சொல்லிக்கோங்க. அப்ப அது உங்களுக்கு அன்னைக்கு ஃபுல்லா சந்தோஷமா இருக்கும். நீங்க காலையில சிரிச்ச முகமா உங்களை போய் மிரர்ல பாருங்க, அன்னைக்கு நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில டெய்லி கர்த்தராகிய இயேசு தாமே சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சி கொடுப்பாராக அப்படின்னு சொல்லி நான் இந்த டிப்ஸை உங்கள்கிட்ட இருந்து நான் இப்ப விடைபெறுதேன். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக.